ஏம்மா அண்ணாட்ட போகிறது இல்லையா? ஆ? ஐயோ, என்ன இவ்வளோதானா? பாப்பா கீழே இவ்வளோதானா? அடடடடடடா. ரொம்ப காத்தடிக்குதாம்மா ஏபி. அண்ணா தூக்குங்க அண்ணா, கொஞ்சம் என்ன தூக்குங்க அண்ணா, தூக்கு. அப்பாடியோ, ஐயோ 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 ஐயோ. எங்க பிள்ளை தூக்கிட்டாங்களா அண்ணா? ம்? பாப்பா கேளி, இங்க வா தங்கம். ரொம்ப காத்தடிக்குதாம்மா. ஆ. தூக்கி சுத்திர வேண்டியதுதான். ஏ பாப்பா கேளி, எங்க உள்ள போறீங்க? உள்ளதான் எனக்கு பிடிக்காதே, உள்ள போறக்கு எனக்கு பிடிக்காதே, உள்ள போறக்கு மட்டும் எனக்கு பிடிக்காது. அப்பாடா, எப்படா ஓடி போகலாம். வழி விடுங்க, வழி விடுங்க. இவ்வளோ இடைஞ்சல் இருக்கு, நான் எப்படி தான் இறங்கி வருவேன்? என்னம்மா அண்ணா ரூமுக்கு தூக்கிட்டு வந்துட்டானா? ம்? அடடடடா, எப்படி இறங்குறதுன்னு தெரியலையே, இறங்க முடியலையே.
இறங்கு.
இறங்க முடியல, இறக்கி விடுங்க அண்ணா, இறக்கி விடுங்க. இன்னுமா இன்னுமா? என்னது இது?
பா.
போயிட்டா பாரு அண்ணா. ஓடிடு, நீ இறங்கி ஓடு. வரமாட்டான் வரமாட்டான். இறங்கு இறங்கு, ஜம்ப் பண்ணு. வரையான்னு பார்த்துட்ருக்குறான் ஏபி. ஜம்ப் பண்ணுமா, வரமாட்டான் அண்ணா. வா போல வா, இறங்கு. என்ன யோசனை? இது வரைக்கும் நீ இங்கேருந்து இறங்குனதே இல்லையா? வா, ஒடியா ஒடியா, இறங்கு. வரல எபி, நீ வருவியான்னு பார்த்துட்டு இருக்காங்க பாரு. ஒடியா ஒடியா, நீ வந்துரு, நீ வா, நீ வா, பிடிக்கலாம் அண்ணாவை, அண்ணாவை போய் பிடிக்கலாம் வா. ஒடியா ஒடியா ஒடியா. என்ன என்ன எபி இறங்க முடியலையா எபி?
இங்கே வா, இங்கே வா நீ. ஏ பாப்பா, இதெல்லாம் ரொம்ப நடிப்பு சரியா? ஆ? எனக்கு எத்தனை வாட்டி இறங்கி ஓடணும் இங்கேருந்து.
வா. இறங்கு.
அப்பா, இறங்கவே தெரியாத மாதிரி பண்ணுற பத்தியா? ஆ?